வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டினர்கள் வந்து சிங்கப்பூருக்கு வந்து வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகள் நிறையா வச்சுருக்காங்க. அதுக்கு நிறையா திட்டங்கள் வச்சுருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் பாஸ்னு ஒன்று இருக்குது, எஸ் பாஸ்னு ஒன்று இருக்குது, ஒர்க் பர்மிட்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து பர்சனலைஸ் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா Training Employment Pass அப்படின்னு ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. அதாவது இந்த ஸ்கீமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உயரிய நோக்கத்தோடு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வெளிநாட்டினர் இங்கே சிங்கப்பூருக்கு வந்து வேலை செஞ்சால் அவங்களோட டேலண்ட்டும் சிங்கப்பூர் கிடைக்கும், அவங்களுக்கும் வந்து ஒர்க்கில் என்ரிச் ஆகும் அப்படிங்கிறதுல. ஆனால் இந்த உயர்ந்த நோக்கத்தை புரிஞ்சிக்காமல் சில பேர் வந்து இந்த ஸ்கீம்ஸை வந்து தவறாக உபயோகப்படுத்துகிறாங்க. அதாவது இப்போ இந்த ட்ரைனிங் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ்ன்னு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அருமையான ஸ்கீமுங்க. இது பேருக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு தான். அதாவது இந்த பாஸோட வேலிடிட்டி வந்து மூணு மாதத்துக்கு தான், த்ரீ மந்த்ஸ். இது ரெண்டு கேட்டகரி பேர் வந்து இதுக்கு எலிஜிபிள் ஆவாங்க. ஒன்று வந்து ஸ்டூடெண்ட்ஸு, இன்னொன்று வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பல நாடுகள், இந்தியா மாத்திரம் இல்லை, பல நாடுகளில் இருக்கிறவங்க பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ஸில் படிச்சுட்டு இருக்கணும். அதாவது அவங்க ஒரு லிஸ்ட் ஆஃப் இது வச்சுருக்காங்க. இப்போ வந்து I I T Madras, I I T Kharagpur, I I T Kanpur, X L R I, அப்புறம் University of Chennai, University of Mumbai, Anna University, இந்த மாதிரி சில பெரிய இதில் படிக்கிறவங்களுக்கு இங்கே வந்து இந்த ட்ரைனிங் எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் வரலாம். ஆனால் அந்த ஸ்கூலோட அந்த கரிக்குலத்தில் வந்து இது ஒரு அம்சமாக இருக்கணும். இந்த மாதிரி இன்டர்ன்ஷிப்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புவோம், எம்என்சிஸ்க்கு போய் ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரைனிங்க்கு அனுப்புவோம் அப்படிங்கிறது வந்து அந்த கரிக்குலத்தில் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அப்படி ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னாக்க இந்த கம்பெனிஸ் இருக்கும். அதாவது ஆல்ரெடி கம்பெனிஸில் வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ இந்தியாவிலனா ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே ஒரு ஸ்டாஃப் வேலை செஞ்சிட்ருப்பார். இப்போ அவங்களுக்கு வந்து சிங்கப்பூரில் ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுங்களேன், maybe parent company or subsidiary or associate, ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்கணும். இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணலாம், அந்த ஸ்டாஃபை வந்து நான் சிங்கப்பூர் கம்பெனிக்கு மூணு மாதத்துக்கு ட்ரைனிங் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பலாம். ஏன்னா சிங்கப்பூரில் வந்து கொஞ்சம் எல்லாமே அட்வான்ஸ்டு டெக்னாலஜி ஆகட்டும், இல்லை மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸு அந்த மாதிரி கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து அந்த நபரை சிங்கப்பூருக்கு மூணு மாதத்துக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கப்பூரில் இருக்கிற இந்த மெயின் கம்பெனி தான் அப்ளை பண்ணோம் அவங்களுக்கு வந்து அந்த Training Employment Pass.
கிடச்சிதுனாக்க அதுக்கு இன்னொரு கண்டிஷன் என்ன, அவங்க வந்து மூவாயிரம் சிங்கப்பூர் டாலருக்கு ஈக்குவலண்ட்டாக அந்த லோக்கல் கரன்சியில் அவங்க ஏர்ன் பண்ணிகிட்ருக்கணும் தற்போது. இப்போ இந்தியானா அறுபத்தாறு ரூபா ஆறுது, மூவாயிரம் பதினெட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூத்தெட்டாயிரம் ரெண்டு லட்சம் டா ரூபாயின்னு வைங்களேன். மாதத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபா அவங்க வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்கணும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் எலிஜிபிள் இங்கே. ஸோ இதில் எப்படி அவங்க மோசடி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதான் மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர்னு அவங்க தான் இந்த எல்லா பாஸு பர்மிட் அதெல்லாம் அவங்க தான் டீல் பண்ணுறாங்க, சாங்ஷன் பண்ணுறாங்க, அப்ரூவ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அதாவது சிங்கப்பூரில் இந்த டிரான்சியன்ட் ஒர்க்கர்ஸ் கவுண்ட் டூ அப்படின்னு ஒரு ஒரு என்ஜிஓ இருக்குது. அதாவது அது வந்து ஒரு தனியார் நிறுவனம், டிரான்சியன்ட் ஒர்க்கர்ஸ் கவுண்ட் டூ. அது அதாவது அந்த நிறுவனம் என்ன பண்ணுன்னா, இந்த வெளிநாட்டு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா சிங்கப்பூரில், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை குறைகள் தீராத ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து அட்ரஸ் பண்ணும், ஆலோசனை கொடுக்கும், முடிஞ்ச அளவு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரீசெண்டாக ஒரு பதிமூணு பதினாலு பேரை வந்து அவங்க வாட்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ஆறு பேர் வந்து இந்தியாவிலேருந்து வந்தவங்க, ஆறு பேர் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க, ஒருத்தர் வந்து மியான்மார்லேருந்து வந்தவர். இவங்க எல்லாமே ட்ரைனிங் எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் தான் வந்திருக்காங்க. ஆனால் இவங்க செய்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஃபுட் அண்ட் பெவரேஜ் இண்டஸ்ட்ரி, அதாவது ஹோட்டல் இருக்கு இல்லையா, அங்கே வந்து சர்வராக இருக்கிறது, இல்லை கிளீனராக இருக்கிறது, இல்லை சட்டி கழுவுற வேலை அது பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து இந்த கிளீனிங் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, அதில் வேலை செஞ்சுருக்காங்க. இன்னொருத்தர் வந்து அந்த வேர் ஹவுஸ் ஏதோ ஒன்று இருக்குது, அங்கே வேலை செஞ்சுருக்காரு. அங்கே இருக்கிற குட்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணி எல்லாம் பண்ணணும் அந்த வேலை. இன்னொருத்தர் வந்து ஏதோ ஒரு டூர் கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காரு. ஸோ சம்மந்தமே இல்லை. இந்த ட்ரைனிங் எம்ப்ளாய்மெண்ட் பாஸோடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேனேஜரியல் பொசிஷன் இல்லைன்னா எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷன் இல்லைன்னா ஸ்பெஷலிஸ்ட் பொசிஷன், அந்த மாதிரி பொசிஷனுக்கு தான் இந்த பாஸை வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களை வந்து ஒரு சர்வராகவும் ஒரு கிளீனராகவும் அவங்க வந்து தவறாக தகவல் கொடுத்து கொண்டாந்துட்டாங்க. ஸோ அவங்க எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்கும் சிங்கப்பூரில், தெரிஞ்ச கம்பெனி. அவங்க என்ன பண்ணுவாங்க, வேண்ட்டு அந்த இந்தியாவோ பங்களாதேஷோ மியான்மரோ அங்கே இருக்கிற ஆளை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி உனக்கு வேலை இருக்குது, இதில் இன்னொரு கண்டிஷன்னா மினிமம் மூவாயிரம் டாலர் சம்பளம் கொடுக்கணும் சிங்கப்பூரில். இந்த டிஇபியில் வர்றவங்களுக்கு மூணு மாதம் வேலை தான், அதுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் டாலர் கொடுக்கணும் மினிமம். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க, உனக்கு மூவாயிரம் டாலருக்கு சம்பளத்துக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது வந்து எக்ஸ்டென்ஷனே கிடையாது. மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா திரும்பி ஊருக்கு போக வேண்டியதான், எக்ஸ்டென்ஷனே கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ முதல்ல போயிரு, அப்புறம் வந்து இன்னொரு ரெண்டு ரெண்டு டைம் எக்ஸ்டென்ஷன் வாங்கிக்கலாம், நைன் மந்த்ஸ் வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிடுவாங்க.
ஸோ அது தவிர இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ வந்து இது Training Employment Pass முடிஞ்ச உடனே உனக்கு வந்து ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட் பாஸாக மாற்றிடுவாங்க. ஒன் இயரோ டூ இயரோ வேலிடிட்டி இருக்கும், நீ வந்து தொடர்ந்து வேலை செய்யலாம் இப்படின்னு போய் சொல்லுவாங்க. இதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா ட்ரைனிங் எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் வர்றவங்க த்ரீ மந்த்ஸ் முடிஞ்ச உடனே கட்டாயமாக ஊருக்கு திரும்பி போக வேண்டும், அதுதான் ரூலு. பட் இவங்க வந்து இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அவங்களும் நம்பிடுறாங்க. பாவம் அங்கே இப்போ இந்தியாவிலேருந்தோ பங்களாதேஷ்லேருந்தோ வர்றவங்களுக்கு வந்து இந்த உள்ளூர் நிலைமையெல்லாம் தெரியாது. இந்த ஏஜென்ட் என்ன சொல்கிறாரோ அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு வேத வாக்கு மாதிரி. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து மூவாயிரம் டாலர் வரைக்கும் இது வாங்குறாங்களாம் ஏஜென்ட் கமிஷன். இந்த மாதிரி Training Employment Pass வாங்கி தரேன், அது மூவாயிரம் டாலர் கமிஷன், சம்டைம்ஸ் ஐயாயிரம் டாலரே வாங்குறாங்களாம். இவங்களுக்கு கொடுக்குற சேலரி பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் கொடுக்க மாட்டாங்க, thousand two hundred thousand four hundred அந்த ரேஞ்சில் தான் கொடுக்கும். அதுவும் மூணு மாதம் தான். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்தாங்கன்னா பதினாலு மூணு நாற்பத்தி ரெண்டு, ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் அவருக்கு மொத்தமாக வரும். அதில் மூவாயிரம் டாலர் ஒரு ஏஜென்ட் கமிஷன் கொடுத்துருவார். ஸோ நிகரமாக வந்து ஆயிரத்தி இரநூறு டாலர் தான் வரும் அவருக்கு. ஆனால் மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை வாங்கிடுவாங்களாம். இந்த பதிமூணு பேர் இருந்து சொல்லினது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் ரொம்ப மோசங்க, ரொம்ப லாங் ஹவர்ஸு வேலை வாங்குறாங்க, ரெஸ்ட்டு கொடுக்கறதில்ல, ஒழுங்கான சாப்பாடு கொடுக்கறதில்ல, இந்த மாதிரி நிறையா அவங்க வந்து கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து அந்த டிரான்சியன்ட் ஒர்க்கர்ஸ் கவுண்ட் டூ அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் வந்து அவங்களோட வெப்சைட்டில் போட்டுருச்சு, விலாவாரியாக போட்டுருச்சு. அதை வந்து எம்ஓஎம்காரங்க படிச்சுட்டாங்க. படிச்சுட்டு அவங்க வந்து ஆக்ஷனில் இறங்கிட்டாங்க. ஆக்ஷனில் இறங்கி அதை வந்து கொஞ்சம் பேரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி எஸ்டாப்ளிஷ் ஆகிடுத்து, மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. இன்னும் மீதி பேரை வந்து அவங்க என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க. Not only இந்த பதிமூணு பேரை மாத்திரம் இல்லை, அதை தவிர நிறைய பேருக்கு வந்து அவங்க வந்து என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இதில் நம்மளுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் தான் சொல்லலாம், ஸ்கேம்னே சொல்லலாம். இது வந்து ரொம்ப வருஷமாக நடந்துகிட்ருக்குங்க, இப்போ தான் கிடையாது. ரொம்ப பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இந்த ட்ரைனிங் எம்ப்ளாய்மெண்ட் பாஸுங்கிற பேரில் வந்து இந்த கிளீனராக வர்றதுக்கும் சர்வராக வர்றதுக்கும் அவங்க வந்து இப்போ ஏற்பாடு பண்ணி கொண்டாடுறாங்க. ஸோ இது வந்து எம்ஓஎம் ஏதோ கண்டே பிடிக்க முடியல அவங்களால. மேபி அவங்க நினச்சிருக்காங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா இந்த மாதிரி யாராவது தகவல் கொடுத்தாங்கன்னா நம்ம போய் கண்டுபிடிக்கலான்னு. ஆக்சுவலாக அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவங்க எப்போவுமே ஒரு ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அதில் வந்து மிஸ்யூஸ் பண்ணுற ஆளுங்களும் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க மனசில் வச்சுக்கணும். அதாவது நீங்கள் ஒரு நல்ல ஸ்கீமு ஒரு நல்ல எண்ணத்தோடு இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க, சிங்கப்பூரர்களாக இருந்தால் ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருப்பாங்க, லா அபைடிங்காக இருப்பாங்க, அவங்க வந்து எந்த தில்லுமுல்லும் பண்ண மாட்டாங்க. இதே இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க இங்கே பிஆர் ஆகிட்டு அவங்க கம்பெனியெல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த நெளிவு சுழிவுலாம் தெரியும், எப்படி வந்து பைபாஸ் பண்ணலாம், எப்படி ரூல்ஸை வந்து நம்ம இது பண்ணலாம், வயலேட் பண்ணலாம் மாட்டிக்காமல் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதனால் அவங்க அதை வச்சு அந்த மாதிரி ஏமாத்துறாங்க.
ஸோ அது ஏமாத்துறதுக்கான சான்சஸ் ஆர் தேர் அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து ஒரு விஜிலண்ட்டாக இருக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ இந்த எம்ப்ளாய்மெண்ட் பாஸ்லேயே இருக்குங்க. கொஞ்ச நாள் முன்னாலன்னு வச்சுங்களேன், இப்போ ரூல்ஸ் மாற்றிருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னால் வந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸுக்கெல்லாம் ஒர்க் பெர்மிட்டில் ஆள் கொண்டு வர முடியாது, எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் தான் போடணும். இப்போ எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் போட்டிங்கன்னா இந்த மினிமம் சேலரி ஏற்றிட்டே வந்திருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு, இப்போ ஐயாயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சுக்கு கொண்டாந்துருக்காங்க மினிமம் சேலரி போட்டாலும். இப்போ சிராங்கூன் ரோட்டில் இருக்கிற சில ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் நாலு பேர் வேலை செய்வாங்க ஃபாரினர்ஸு. ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் ஐயாயிரத்தி எழுநூறு அந்த மாதிரி சம்பளம் இருக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு காமன் சென்ஸ் தான். சாதாரண இத்தினோண்டு ரெஸ்டாரண்ட்டு, அவர் என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் சர்வ் பண்ணுறாரு, இல்லை டேபிள் க்ளீன் பண்ணுறாரு, இல்லை பின்னால் பாத்திரம் கழுவுறாரு, இவருக்கு ஐயாயிரத்தி எழுநூறு டாலர் கொடுப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகமே அந்த எம்ஓஎம்க்கு வரணும். ஸோ வந்துச்சுன்னா அவங்க வந்து குடைவாங்க. குடஞ்சி அந்த ஆளை தனியாக நீ எம்ஓஎம் ஆஃபீஸ்க்கு வா, நிஜமாக அவ்வளோ சம்பளமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன்னா it's not possible. ஏன்னா நாலு பேருக்கு இருபதாயிரம் டாலர் மாதத்துக்கு சம்பளம்னா அதுவே ரெண்டரை லட்சம் ஆயிடுறது வருஷத்துக்கு. ஸோ அவங்களோட டேர்ன் ஓவரே வந்து நாலு லட்சம் தான் காட்டுவாங்க. அதில் இந்த நாலு ஃபாரின் எம்ப்ளாயியோட சேலரியே ஒரு பெரிய சங்க் ஆகிடுறதுன்னா அது நம்புற மாதிரி இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் நிறையா நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் வந்து சேலரியை கூட்டி போடுறது, ஆனால் அவ்வளோ கொடுக்கறது இல்லை. ஐயாயிரத்தி ஐநூறுன்னு போடுவாங்க, ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க. ஸோ அது ரெண்டு பேருக்குமே ஒரு அரேஞ்ச்மெண்ட், ஒர்க்கருக்கும் சரி எம்ப்ளாயருக்கும் சரி, இந்த மாதிரி நான் அஃபிஷியலாக இவ்வளோ காட்டுவேன், பே ஸ்லிப்பில் நீ சைன் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நீ டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டை ட்ரா பண்ணி கொடுத்துடணும் கேஷாக. அப்படிலாம் நடக்குது அது ரொம்ப. ஆனால் இதுக்கு வந்து ப்ராப்பராக ப்ரூஃப் இல்லாததுனால கவர்மெண்ட்டால் ஒன்றும் செய்ய முடியல. இருந்தாலும் இப்போ வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு பட்டவர்த்தனமான ப்ரூஃப் வேணும்னு வெயிட் பண்ணுறதில்ல. அவங்க ஓவரால் பிக்சர் பார்க்குறாங்க. நீ சின்ன ட்ரேடிங் கம்பெனி, நீ ஒன் மேன் ஆஃபீஸு, நீ ஒருத்தரை வந்து மேனேஜராக போட்டிருக்க, அவருக்கு ஏழாயிரத்தி இரநூறுன்னு சம்பளம் போட்டிருக்கேன்னா உடனேயே வந்து அவங்களுக்கு சந்தேகம் வருது. ஸோ அவங்க அப்புறம் தீவிரமாக விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அவங்க இவங்க ஏமாத்துறது ஏமாற்றிட்டே இருப்பாங்க. கவர்மெண்ட் வந்து ஃபாலோ பண்ணி பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒரு அவங்களோட ஓன் இனிஷியேட்டிவில் இவங்க வந்து இங்கே ஏதாவது நடக்குதா அங்கே ஏதாவது நடக்குதான்னு பார்க்கணுமே தவிர, இந்த மாதிரி ஏதாவது இந்த குரூப்ஸ் வந்து நமக்கு தகவல் கொடுக்குமா, யாராவது தனிநபர் வந்து டிப் ஆஃப் கொடுப்பாங்களா அப்படின்லாம் வந்து வெயிட் பண்ணக்கூடாது அவங்க.
அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் இந்த மாதிரி ஒரு மோசடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வைக்கணும். அவங்க வச்சுட்டு ஏதாவது ஒரு சந்தேகமான கேஸ் வந்ததுன்னா அதை தீவிரமாக விசாரிக்கணும். இப்போ நீங்கள் ஒர்க்கர்ஸை வந்து எம்ஓஎம் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு விசாரணை பண்ணீங்கன்னா அவர் பயந்துருவார், உண்மையை கக்கிடுவார் அவர். ஏன்னா is a foreigner. இவங்க வந்து டியூ டியூஷன் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் நாங்கள் போடுவோம், சம்பளத்தை வந்து இவ்வளோ காட்டுவோம், இவ்வளோ பே ஸ்லிப் போடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பட் எம்ஓஎம் ஆஃபீஸில் அவரை கூப்பிட்டு தனியாக உட்கார வச்சு விசாரிச்சிங்கன்னா அவர் எல்லா உண்மையும் கக்கிட போகிறார் அவர். அந்த மாதிரி பண்ணுறது மூலம்தான் இது வந்து இந்த மாதிரி ஒரு மோசடி பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பாவம் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து ரூல்ஸுக்கு பயந்துட்டு அவங்க வந்து within the rules they are playing, but they are also suffering. இப்போ நல்ல கம்பெனிஸ் இருக்கும், ஸ்டாஃப் கிடைக்காது. ஏன்னா மினிமம் ஐயாயிரத்தி முந்நூறு போட்டால் தான் அப்ரூவல் ஆகும். ஆனால் அவங்களால அவ்வளோ கொடுக்க முடியாது. அதனால் அவங்க வந்து பொய் சேலரியை டிக்ளேர் பண்ண மாட்டாங்க, ஆக்சுவல் சேலரி தான் போடுவாங்க. அதுக்கு லோக்கலாக யாராவது எடுத்துப்பாங்க. இது என்ன இவங்களுக்கு இப்போ இன்னொரு ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, லோக்கல் ஆளுங்க வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, வேலை நேரத்துலையும் ஆகட்டும் வேலை பளுவிலையும் ஆகட்டும். ஃபாரினர் வந்தாருன்னா நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம், சக்கை புழி புழிஞ்சிடலாம். ஏன்னா இந்த குறைந்த செலவில் நீடித்து உழைப்பதுங்கிற மாதிரி காலையில் எட்டு மணிக்கு வர சொல்லிட்டு நைட்டு எட்டரை மணி வரைக்கும் வேலை வாங்கலாம். ஆனால் சிங்கப்பூரின்ட்டு வாங்க முடியாது. அவருக்கு வந்து அஞ்சு மணி ஆச்சுன்னா நாலு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சுன்னா ஏற கட்டுருவார். அது கரெக்ட் தான் அது. ஏன்னா இதுதான் ஒர்க்கிங் ஹவர்ஸ், நீ இவ்வளோ தான் கொடுத்துருக்க, எயிட் டு ஃபைவ்னு கொடுத்துருக்க, five o'clock I am knocking off அப்படின்றார். ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டுக்காரங்களை கொண்டுறாங்க. அதே நேரம் அவங்களுக்கு அந்த எம்ஓஎம் குறிப்பிட்ட சம்பளத்தை கொடுக்க முடியல. அதனால அண்டர் ஹேண்டாக பேசிக்கிறாங்க, நான் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுன்னு காட்டுவேன், உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கொடுப்பேன் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரணுங்க. இல்லைன்னா எங்கேயோ போய் நிற்கும் அது. இது வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு கெட்ட விளைவுகளை தான் உண்டாக்கும். அது not only for the company but for the nation also. அதனால் இப்போ வர்ற காலங்களில் கொஞ்சம் வந்து கவர்மெண்ட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு சீரியஸ்னஸோட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டுபிடிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.